ஓம் சாய்ராம். என் அன்பு செல்லமே, என்னுடைய அழகான தங்கமே, எல்லா பொழுதிலேயும் மன உளைச்சல்கள் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. ஒரு விஷயத்தை மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் தோல்வி அடைகிறீர்களோ வெற்றி அடைகிறீர்களோ அது முக்கியம் அல்ல. ஒரு விஷயத்தை செய்கிறீர்கள், தோல்வி அடைந்து விட்டீர்கள், அவ்வளவுதான் வாழ்க்கை என்பதையும் விட்டுவிடக்கூடாது. அதில் இன்னும் அதிகமான நன்மைகள் கிடைக்கும், இன்னும் யோகமான விஷயங்கள் எல்லாம் காத்திருக்கிறது என்பதை மட்டுமே நம்ப வேண்டும். ஒரு சிலர் வாழ்க்கையில் எடுத்தவுடன் ஜெயிப்பார்கள். ஒரு சிலர் வாழ்க்கையில் எல்லா நாளிலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக ஜெயித்து கொண்டு இருப்பார்கள். உட சில பேர் உடனடியாக ஜெயிப்பார்கள், உடனடியாக தோற்பார்கள். இப்படி மாறி மாறியே அமையும். எல்லோருடைய வாழ்க்கையும் ஒரே மாதிரியாக இருப்பது அல்ல. உங்களுடைய தேவைகளுக்கு என்னென்னலாம் இனி வரும் காலத்தில் நான் தரப்போகிறேன் என்பதை மட்டும் வேடிக்கை பாருங்கள். நீங்கள் சில சமயத்தில் என்னிடம் கூறும் ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நான் வாழ்க்கையில் என்னதான் நடக்கும், என்னுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டங்கள் என்னதான் நடக்கும் என்பது. அடுத்தடுத்த கட்டங்கள் தப்பான எந்த ஒரு விஷயமும் நடக்காது என்பதை என்னால் சொல்ல முடியும். உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலேயும், உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் கண்டிப்பாக நான் ஒரு அழகான ஒரு மாற்றத்தை நிகழ்த்துவேன். அதாவது திடீரென்ற ஒரு மாற்றம் என்று கூறுவார்கள் அல்லவா? அந்த திடீரென்ற ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் காண்பீர்கள். வளர்ச்சிகள் மற்றும் ஏற்றங்கள் என்பதை வரக்கூடிய நாட்களில் நீங்கள் காண்பீர்கள். எதற்கெடுத்தாலும் குழப்பங்கள் தேவையே அல்ல. மன நிம்மதிகளோடு நீங்கள் இருப்பீர்கள் என்பதில் நான் மிக மிக ஆணித்தரமாக சொல்வேன். அமைதி பொறுமையோடு வாழ்க்கையை நடத்துங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் தேவை உங்களுக்கு என்ன தேவைப்பட்டாலும் அதை கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட இதை தரமாட்டேன் அதை தரமாட்டேன் என்பதை கூறாமல் உங்களுக்காக நான் அனைத்து விஷயத்திலேயும் ஒவ்வொன்றையும் தருவேன் என்பதை இந்த பொழுது நான் தீவிரமாக சொல்லிக்கொள்கிறேன். என் தங்க பிள்ளையே, அமைதியோடு இருந்தால் இங்கு அனைத்தையும் வெல்லலாம். நீங்கள் எப்பொழுதும் அமைதியோடு மட்டுமே இருங்கள். எதற்கெடுத்தாலும் குழப்பத்தோடு, எதற்கெடுத்தாலும் பயங்கள் வேதனைகள் என்பதோடு இல்லாமல் உங்களால் இங்கு அனைத்தையும் வெல்ல முடியும் என்ற நம்பிக்கைக்குள் வாருங்கள்.
நிச்சயமாக உங்களை நான் இன்னும் மென்மேலும் ஒவ்வொரு விஷயத்திலேயும் மென்மேலும் அடுத்தடுத்த கட்டத்திற்கு நான் அழைத்து சென்று உங்களை ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையோடு வாழ வைப்பேன். யார் என்ன சொன்னாலும் சரி, நடக்க இருக்கும் சுபத்துவத்தை யாராலும் இங்கு எப்பொழுதும் அடித்து கொள்ள முடியாது என்பதை உங்களுக்கு இந்த நேரத்தில் தீர்மானமாக சொல்கிறேன். என் தங்க பிள்ளைகளே, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நான் என்றுமே ஒரு தீவிரமான அற்புதத்தையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் அதிகமான சந்தோஷத்தையும் யோகத்தையும் மட்டுமே தான் கொடுப்பேன். உங்களுக்கு சோகத்தை நான் இதுவரைக்கும் கொடுத்திருக்கலாம். அது மற்றவர்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் நீங்கள் இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் சுதாரிக்க வேண்டும் என்பதற்காகவும் மட்டுமே தான் அந்த கஷ்டத்தை கொடுத்திருப்பேனே தவிர மற்றபடி உங்களுடைய வாழ்க்கையில் எவ்விதத்திலேயும் கஷ்டத்தை நான் இதற்கு பிறகு கொடுக்க மாட்டேன். அமைதியையும் மட்டுமே கையாளுங்கள். எல்லாமும் உங்களுக்காக நான் இருப்பேன். இன்னும் உங்களுடைய வாழ்வில் சுவாரஸ்யமாக நிறைய விஷயங்கள் நடக்க இருக்கிறது. இன்னும் எதற்காக கலங்குகிறீர்கள்? அமைதியோடு ஒரு வாழ்க்கை வாழப் போகிறாய். இதுவரைக்கும் கவலைகளோடு இருந்த உங்களுடைய வாழ்க்கையில் இனி அமைதியோடு ஒரு வாழ்க்கை நடக்கப் போகிறது. இதற்கு பிறகு நீங்கள் எவ்விதத்திலேயும் எதையும் போட்டு குழப்பிக் கொள்ளாமல் அமைதியாக இருந்தாலே போதும். சில விஷயத்தை நீங்கள் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. கூடிய சீக்கிரத்தில் அனைத்தையுமே புரிந்து கொள்வீர்கள். நம்பு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்தையும் தைரியமாக ஒவ்வொரு விஷயத்தையும் என் மீது நீங்கள் நம்பிக்கை போட்டு செய்யலாம். நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் நான் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவேன். நான் இன்றும் என்றும் என்றும் உங்களுடைய அப்பாதான். உங்களை கஷ்டப்படுத்த வந்த தெய்வமோ இல்லை உங்களை கவலைப்படுத்த வந்த உங்களுடைய உறவோ இப்படி எதுவுமே அல்ல. உங்களுடைய தெய்வம் என்பது எல்லாம் அடுத்த பட்சம். உங்களுடைய அன்பான தோழன் என்று நினைக்கலாம். உங்களுடைய அன்பான அப்பா என்று நீங்கள் நினைக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்னை எப்படி நினைக்கிறீர்களோ அப்படி நினைத்து கொள்ளுங்கள். கூடிய சீக்கிரத்திலேயே நான் உங்களுக்கு மாபெரும் ஒரு அதிர்ச்சியான, அதிர்ச்சி என்றால் என்ன பயமா? இல்லை இல்லை தங்கமே, சந்தோஷமான, சில நேரத்தில் நல்லதே நடக்காது என்று நினைத்து கொண்டு இருப்பீர்கள். ஆனால் திடீரென்று பார்த்தால் ஒரு மாபெரும் ஒரு அதிசயங்கள் நடக்கும். அதில் நீ அதிர்ந்து போவாய் அல்லவா? அந்த மாதிரியான அதிர்ந்து போகும் விஷயங்கள் உன் வாழ்வில் நடக்கும் என்பதை சொல்கிறேன். கவலைகளோ இல்லை தேவையில்லாத கண்ணீரோ வாழ்வில் ஒரு நாளும் வேண்டாம். கவலை இல்லாத ஒரு எதிர்காலம் உங்களுக்கு என்று காத்திருக்கும் பொழுது எதற்காக நீங்கள் கவலைப்பட வேண்டும்? வாழ்க்கையில் ஜெயிக்கிறீர்களோ தோக்கிறீர்களோ அது முக்கியம் அல்ல. நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? வாழ்க்கையில் முயற்சி செய்கிறீர்கள். முயற்சி செய்பவன் ஒரு முயற்சி செய்பவன் எப்படி இருந்தாலும் ஒரு நாள் ஜெயித்து விடுவான். அப்படி அவன் தோற்றுவிட்டால் இவ்வுலகம் தெய்வம் என்ற ஒன்று இல்லை என்றுதான் நினைக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ அதிகமாக முயற்சி செய்கிறாய். கூடிய சீக்கிரத்தில் மாபெரும் ஒரு அசுர சக்தி, அதாவது அசுர வளர்ச்சி உன்னுடைய வாழ்வில் நீ காண்பாய் என்பதில் எவ்விதமான மாற்ற கருத்துக்களும் கிடையாது. யதார்த்தமான பிள்ளை நீ. உன்னை யார் வேண்டுமானாலும் அசைத்து பார்க்க நினைக்கலாம். உன்னை தொடக்கூட நான் அனுமதிக்கவே மாட்டேன். அந்த அளவுக்கு நான் உன்னை பத்திரமாகவும் என் கண்ணுக்குள் வைத்தும் பார்த்து கொண்டு இருக்கிறேன். உங்களுக்கான அனைத்து விஷயங்களும், உங்களுடைய வாழ்க்கைக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் வரும் காலத்தில் தேவைப்படுகிறதோ அது இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்னிடம் கேட்காமலேயே ஒவ்வொன்றும் உங்களுக்கு தானாகவே கிடைக்க ஆரம்பிக்கும். வெறுக்காதீர்கள், வாழ்க்கையை குழப்பாதீர்கள். வாழ்க்கையில் நிம்மதியோடு இருப்பதற்கான முயற்சிகளை மட்டுமே.